அவன் என் தம்பி, நான் என்னுடைய உச்சத்தை விட்டுவிட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு, டேய் வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா, ஏன்டா இந்த மாதிரி போய் தலையிற? சேவை செய்ய வந்தா சேவை செய். நான் அடைக்கலம் தேடி வரவில்லை, படைக்கலத்தோட வர. யாரும் வான்னு உன்னை கூப்பிடலையே, எதுக்கு வர்ற, எதுக்கு வர்ற? இந்தா. என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை. டேய், மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்துலடா, இந்த நிலத்துல டேய் உனக்கு சொல்றேன், ஐயா எம்ஜிஆர் நடிகர் நினைக்காத, ஒன்றரை மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்புல. ஐயா விஜயகாந்த பாத்துக்க, மனசுல இருந்து பேசுவாப்புல, மக்களின் மொழியிலே பேசுவாரு. ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீற்றா, என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீற்றா. இது பார்த்து எழுதுற மாணவன், படிச்சு எழுதுற மாணவன், எந்த மாணவன் நல்ல மாணவன் நீங்க தான் முடிவெடுக்கணும். இது என்ன என்ன பண்ணிக்கிறது, என்ன பண்ணிக்கிறது? இப்ப பாத்தீங்கன்னா இருங்க இருங்க வாங்க, இவங்க எல்லாம் மழையில பேச முடியாது, காகிதம் நனைஞ்சிரும். அது எந்த ஊரு, எந்த ஊர் பேரு? டேய், ஒரு ஊர்ல வந்து ஆ கோயமுத்தூர், கோயமுத்தூர்ல நல்ல இட்லி மீன் குழம்பு அருமையாக இருக்கும், இங்கே சுக்கா நல்லா பக்காவா இருக்கும். டேய், இதெல்லாம் ஒரு தலையன் பேசுறதாடா? என்னது இது? திருச்சி என்றால் மலைக்கோட்டை. பைத்தியக்கார பையல, பைத்தியக்கார மருதமலை, அத உறுதியா பேசுவாப்ல வரும்போது. திருச்சி என்ன மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்திலிருந்து பேசுறவங்கடா. டேய் ஏண்டா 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 என்ன என்ன டிவிகே டிவிகே டிவிகேன்னு வாரா. டேய், நீ என்ன சொல்லணும்? நாங்கள் டிவிக்கு வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டில் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம். நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டு மக்களின் தலை விதியை மாற்ற வந்த கூட்டம். நாங்கள் தற்குறி கூட்டம் அல்ல, தத்துவ கூட்டம். நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல, கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை காட்டணும். வைத்தியக்கார சீமனோட எந்திரிச்சு படா, அப்படி படா, ஏறா ஏறா தமிழண்டா தமிழண்டா அப்படி படா.